அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அனுராதபுரத்தில் உள்ள ஒரு ஆட்டோ சேல்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அனுர பிறந்த ஊருன்றால இங்கே வந்து குப்பை மலிவில் ஆட்டோக்கள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இங்கே எல்லாம் ஆட்டோக்கள் என்ன விலையில் போகுது, என்ன மாதிரி என்ன நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இப்போ சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க நாங்கள் ஆட்டோ சம்மந்தமான வீடியோ பார்ப்போம். இதில் பாருங்கள், AATயில் ஒரு பச்சை கலர் ஆட்டோ ஒன்று நிற்குது. கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் வந்து இந்த ஆட்டோ தான் விரும்புவியல். பாருங்க, AAT. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2014ஆம் ஆண்டு வந்த ஆட்டோ. பாருங்க, உள் வளங்களை எல்லாம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 29,144 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரிஜினல் பெயிண்டிங்கோட இருக்கு பாருங்க. எந்த ஒரு டச்சப் வேலையில் அப்படி எதுவும் இல்லை. ஆனால் இங்கே வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள நாட்டில் உள்ள எல்லா ஆட்டோக்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசைனுகள், ஸ்டிக்கர் வேலைப்பாடுகள் தான் கூட இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இது இந்த குட்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக வந்து அடிச்சிருக்கணும். உண்மையில நல்ல நீட்டாக இருக்குது பாருங்க. இந்த ஆட்டோவுக்கு என்ன விலை சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் AAT 12,65,000 ரூபா. இங்கத்திய விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் நேராக வந்து இந்த கடையில் வந்து பார்த்து வேண்டி கொண்டு போகலாம். இந்த கடையின் அட்ரஸ்லேருந்து எல்லா விவரமும் இப்போ நான் சொல்லுவேன். அடுத்து பாருங்க, AAO 7486 ஒரு சிவத்த கலர் ஆட்டோ நிற்கிது பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள நாட்டில் நீல கலர்கள், சிவப்பு கலர் ஆட்டோக்கள்லாம் இங்கே கூட நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கலர் கூட நிற்கும். இங்கே வந்து வேறு ஆட்டோக்கெல்லாம் நிற்கிது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் AAO 7486. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2014ஆம் ஆண்டு தான் பதிவு செய்யப்பட்டிருக்குது. பாருங்கள், ஆட்டோக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் பெயிண்டிங்களோட நல்ல க்ளீனாக நிற்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள ஆக்கள் வந்து ஆட்டோ வந்து பட்டை அடிக்க மாட்டோம். உண்மையிலேயே நல்லா இருக்குது. இதில் பாருங்கள், சீட் பழம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்குது பாருங்க. இது வந்து ஒரிஜினல் சீட் இல்லை. இந்த சீட் பழம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோடிஃபை செய்திருக்கணும். இந்த பெயிண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் பெயிண்டிங்களோடய நிற்கிது. இதில் பாருங்கள், குட்சியிலெல்லாம் அந்த மாதிரி எந்த ஒரு கிளியல்கள் பியல்கள் அப்படி எதுவுமே இல்லை. இந்த ஆட்டோ பாப்பம் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி இதில் பாருங்க, 41,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கரலுகள் அப்படி எதுவும் இல்லை. நீங்கள் வந்து நேராக வந்து காய்ச்சி பேசி விலை வந்து காய்ச்சி பேசி எடுத்துக்கொண்டு போகலாம். இந்த AAOக்கு வந்து என்ன விலை சொல்லினோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 12,65,000 ரூபா. 12,65,000 ரூபா சொல்லினோம். விலை வந்து நீங்கள் இங்கே நேராக வந்து காய்ச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதில் பாருங்க, AACயில் ஒரு நீல கலர் ஆட்டோ நிற்கிது. இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயிண்டிங் செய்திருக்கணும். ஆனால் நல்ல பிராண்ட் நியூ மாதிரியே நல்ல ஒரு ஷோரூம் கண்டிஷன்லேயே நிற்கிது பாருங்க. இது வந்து எத்தனையாம் ஆண்டு பதிவுன்னு பார்ப்போம். 2012ஆம் ஆண்டு பதிவு. இது வந்து ஒரிஜினல் பெயிண்டிங் இல்லை, ஆனால் உண்மையிலேயே பார்க்க நல்ல நல்ல ஒரு லுக்கிங் குட்டாக இருக்குது பாருங்க. உண்மையிலே இந்த ஆட்டோக்களை பார்க்க வேறு லெவலாக இருக்குது பாருங்க. குட்சியில எல்லாம் எப்படி செய்திருக்கணும்னு சொல்லி சீட் வளங்கள் உள் வளங்களை பாருங்க.
எந்த ஒரு சேதாரங்கள் அப்படி இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சரிதானே? 2,25,000 ஒரிஜினல் கிலோமீட்டர்னு தான் சொல்லி இருக்கணும். இந்த ஆட்டோக்களுக்கு வந்து நீங்கள் வந்து விலையில் வந்து கழிச்சு பேசி எடுக்கலாம். 2012ஆம் ஆண்டுன்றதால பெயிண்டிங் வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்திருக்கணும். பாருங்க, டபுள் ஏசி. இதுக்கு வந்து என்ன விலை சொல்லினோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 11,25,000 ரூபா, 11.25 சொல்லினோம். நீங்கள் நேராக வந்து கழிச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதில் வையூவில் ஒன்று நிற்கிது பாருங்க, 2032. இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2012ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஆட்டோ. இதுக்கு என்ன விலை சொல்லினு பார்த்தீங்கன்னு சொன்னால் 9,95,000 ரூபா. விலை வந்து காய்ச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ தான் அது. பாருங்க, இப்போ நான் சொன்ன இந்த ஆட்டோக்கள் நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் கீழே டிஸ்பிளேல தெரிகிற கண்டெக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு வாங்க முடியும். அனுராதபுரம் யாழ்ப்பாண சந்திக்கு கிட்ட தான் இந்த சேல்ஸ் கடை இருக்குது. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.